ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? CAPTAIN GPM medical channel வரவேற்கிறேன். இதான் நம்ம சேனல். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நாங்கள் புதுசாக போகிற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஒரு வீடியோ புதுசாக அப்லோட் பண்ணியிருந்தோம்னா உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாம பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோ வீடியோஸ்லாம் கீழே இருக்குது, பார்த்துங்க, கற்றுக்குங்க, மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சரி, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் சம்மந்தமாக தான். வாட்ஸ்அப்பில் இப்போ புதுசாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் வந்து எல்லா ஏரியாவுக்கும் எல்லா நாட்டுக்கும் அப்டேட் ஆயிருக்கான்னு தெரியல. இருந்தாலும் உங்களுக்கு புது அப்டேட் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ கீழே லிங்க் கொடுப்போம், அதை நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் ஏற்கனவே உங்கள்கிட்ட இருக்க வாட்ஸ்அப்பை நீங்கள் அன்இன்ஸ்டாலாக ஒன்றும் பண்ண தேவையில்லை. நம்ம ரெண்டாவது இப்போ கொடுத்து நீங்கள் இப்போ பண்ணிருக்க வாட்ஸ்அப்பை வந்து ரிப்ளேஸ் கேட்கும், ரிப்ளேஸ் கொடுத்துருங்க. அதை ஒன்றும் செட்டிங் பண்ண தேவையில்லை. இன்ஸ்டால் பண்ணும்போது ரிப்ளேஸ் பண்ணவான்னு கேட்கும். அப்போ ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணால் நீங்கள் ஏற்கனவே செட் பண்ணியிருந்த வாட்ஸ்அப் அப்படியே இருக்கும். ஆனால் இது வந்து நியூ வெர்ஷன். நியூ வெர்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ வாட்ஸ்அப் வந்து ஃபோட்டோஸு எல்லாமே அனுப்புவோம், வீடியோஸ்லாம் அனுப்புவோம். ஆனால் வந்து இப்போ கொடுத்த நியூ வெர்ஷனில் வந்து ஃபோட்டோஸ் நம்ம அப்படியே கேட்சப் பண்ணி அதை அப்படியே உடனே எடிட் பண்ணி கொஞ்சம் இந்த ஸ்மைலி இது இதெல்லாம் சேர்த்து அனுப்புற மாதிரி அட்டாச் பண்ணுற மாதிரி இப்போ வாட்ஸ்அப்பில் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம அதை எப்படி பண்ணுறோன்னு பார்ப்போம். சரி, இப்போ நீங்கள் உங்கள் புது வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்க. இந்த புது வாட்ஸ்அப்போடைய வெர்ஷன் வந்து காட்டுறேன் பாருங்க. செட்டிங்ஸ், அபவுட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 2.16.271 இப்போ உள்ள நியூ வெர்ஷன் இது. இதுக்கு இந்த வெர்ஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உள்ள ஒரு 70 69 இருந்தால் கூட வேலை செய்யும். 271 லாஸ்ட் வந்து 271 இந்த வெர்ஷன் இருந்துச்சுன்னா இதில் வந்து என்ன ஃபீச்சர் இருக்குது, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்ப்போம். சரி, இப்போ நம்ம வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து வீடியோ எடுத்து ஏதோ ஒன்று அனுப்ப போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நம்ம இங்கே கீழே வந்து ஃபோட்டோ சிம்பிள் நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இப்போ ஃப்ரண்ட் கேமரா, பேக் கேமரா. சரி, ஃப்ரண்ட் பேக் கேமரா நான் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ ஒரு ஃபோட்டோ எடுப்போம். இது வந்து சும்மா ஒரு பிளாக் இதில் தான் எடுக்க போகிறேன் ஃபோட்டோஸ். இப்போது ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம டேரெக்டாக சென்ட் பண்ணுற மாதிரி தான் முன்னாடிலாம் இருக்கும். இந்த பச்சை கலர் பட்டனை நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா சென்ட் ஆயிரும். ஆனால் இப்போ உள்ள இந்த நியூ வெர்ஷனில் பாருங்கள், மேலே பாருங்கள், 4-5 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கிராப்பு, ரெண்டு வந்து இந்த ஸ்மைலி அப்புறம் அந்த எமோட்டிகான் உள்ள இதெல்லாம் இருக்குது. மூணாவது வந்து டெக்ஸ்ட் நம்ம இது எழுதிக்கலாம். நாலாவது பென்சில் மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம், கையிலே எழுதிக்கலாம். இந்த மாதிரி இப்போ உள்ள வெர்ஷனில் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம எடுத்தது வந்து ஒரு பிளாக் ஃபோட்டோஸ், ஒரு கருப்பு கலர் இதைத்தான் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன். இதை ஃபோட்டோ வந்து நம்ம கிராப் பண்ணலாம். இப்போ நான் அந்த கிராப்பை டச் பண்ணி நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நம்ம அதை சூஸ் பண்ணி ஓகே கொடுத்தா அந்த இதோட ஒரு ஃபோட்டோவோட இது கிராப் பண்ணிக்கலாம். இப்போ கிராப் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த இதில் வந்து நீங்கள் எதுவும் சேர்க்கணும் அப்படின்னா ஸ்மைலி இந்த மாதிரி ரொம்ப இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே போய் எடுத்து வந்தீங்க அப்படின்னா ரொம்ப இது இருக்குது. நீங்கள் எது தேவைனாலும் இதில் டச் பண்ணிக்கலாம். இங்கே அப்படியே டச் பண்ணி இது வந்து ஒரு இடத்துல மூவ் பண்ணி கொண்டு போய் வச்சுக்கலாம். இந்த இடத்துல வேணால் வச்சுக்கலாம். சரி, அதே மாதிரி வேறு இன்னொரு இதை அட்டாச் பண்ணணும்னா கூட நம்ம பண்ணிக்கலாம். சரி, இந்த கால் மாதிரி இருக்குது. இதை நீங்கள் நம்ம கிராப் பண்ணாலும் அந்த இடத்துல ஏதாவது இதை போட்டு இந்த இடத்துல நீங்கள் எதுவும் எழுதணும் அப்படின்னா இதை டச் பண்ணி நீங்கள் டெக்ஸ்ட் இருக்குதுல, இந்த டெக்ஸ்ட்டை பொறுத்து ஆயின் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த நம்ம எல்லாம் வச்சு எடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே அந்த பென்சில் இருக்கு பாருங்கள், பென்சில் நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் உங்கள் கையை வச்சு எழுதுனாலும் எழுதிக்கலாம். அதே மாதிரி கலர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இது பாருங்கள், கீழே ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் எழுதிக்கலாம். இதான் இப்போ கொடுத்துருக்க நியூ ஃபீச்சரில் உள்ளது. நீங்கள் சென்ட் பண்ணும்போது சென்ட் பண்ணிட்டு அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே உள்ளதை பார்த்துருப்பீங்க. முன்னாடிலாம் வந்து பழைய வருஷனில் வந்து அந்த இது இருக்காது. அப்படின்னா நீங்கள் ஒரு ஆள் சென்ட் பண்ணணும்னா ஒரு தடவை ஒவ்வொரு தடவை காப்பி பண்ணி காப்பி பண்ணி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ உள்ள வருஷன்லாம் வந்து ஒரு மெசேஜ் வந்து நம்ம குரூப் எல்லாரும் சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலையும் ஒரே டயத்தில் எல்லாரையும் டச் பண்ணி நம்ம சென்ட் பண்ணலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்க உள்ள நியூ வாட்ஸ்அப் இது. இன்ஷால்லா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம் வாட்ஸ்அப் பற்றி, அதையும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்க வாட்ஸ்அப் பற்றி சம்மந்தமான வீடியோஸ் நீங்கள் பார்த்துங்க, தெரிஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.